கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளுக்கு மேலாக தைப்பூச வழிபாடு பழமை வாய்ந்தவையாக இருந்திருக்கிறது என்பதை தேவார பாடல்களில் காணலாம். பாசம் ஒன்றிலராய் பல பக்தர்கள் வாசனால் மலர் கொண்டு அடிவணங்கலும் பூசனாம் புகுதும் புனலாடவே என்ற தேவார பாடல் வரிகள் தைப்பூசத்தின் சிறப்பை எடுத்துரைக்கின்றன. தைப்பூசத்தன்று விரதம் இருந்து காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் பக்தர்கள் வழிபடுவர். முருகப்பெருமானுக்கு உரிய பாடல்களான திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்வது இந்நாளில் நல்ல பலனை தரும். தைப்பூச நாளில்தான் அசுரனை வதம் செய்ய பார்வதி அன்னையிடம் வேல் பெற்றார் முருகப்பெருமான். எனவே வேல் பூஜை செய்வதும் வேல்மாறல் பாராயணம் செய்வதும் முருகனின் அருளை பெற்று தரும். அதே போல தேவார திருவாசக பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளிலும் தைப்பூச நாளில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். நாற்பத்தெட்டு நாள், இருபத்தி நான்கு நாள், பனிரெண்டு நாள், ஏழு நாள், ஒரு நாள் என தைப்பூசம் விரதம் அவரவர் சூழலுக்கு ஏற்ப இருப்பர். முருகன் கோவில்களுக்கு பாத யாத்திரையாக செல்வர். இத்தகைய சிறப்புமிக்க இந்த நாளில் ஆறு படை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமிமலையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருவேரகம் என்று சொல்லக்கூடிய சுவாமிமலையில் தன் அப்பன் சிவபெருமானுக்கு பிரணவத்தின் பொருளை இரு செவி குளிர முருகப்பெருமான் உரைத்த தினம் இந்த தைப்பூச தினம். எனவே சுவாமிமலைக்கு வருபவர்கள் ஞானத்தையும் கல்வி முன்னேற்றத்தையும் பெறுவர். சுவாமிமலையில் இன்று மக்கள் கூட்டம் வெள்ளமாக காணப்பட்டது. பாத யாத்திரையாக திரளான பக்தர்கள் வந்து ஞான பண்டித சுவாமியான சுவாமிநாத சுவாமியை தரிசனம் செய்தனர். காவல்துறையினர் பக்தர்களை ஒழுங்குபடுத்தி அனுப்பி வைத்தனர். எங்கும் மக்கள் தலையாக தெரிந்தது. பக்தர்கள் காவடி பால்குடம் எடுத்து வந்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. குருவாக இருந்து தன்னுடைய தந்தைக்கு முருகப்பெருமான் உபதேசம் செய்ததால் சுவாமிமலை குருமலை என்று வழங்கப்படுகிறது. அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழில் அதனை பதிவு செய்திருக்கிறார். நிறைமதி முகம் எனும் மொழியாலே, நெறிவழி கனை எனும் நிகராலே, உறவு கொள் மடவார்கள் உறவாமோ, உனதிரு வடியினில் அருள்வாயே, அரைப்பயில் அரித்திரு மருகோனே, மறுவல அசுரர்கள் குரகாலா, குரமகள் தனிமன மருள்வோனே, குருமலை மருவிய பெருமாளே என்று அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழில் பதிவு செய்திருக்கிறார். இத்தலத்தில் எழுந்து அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமி பிணி தீர்ப்பவன், பகை அறுப்பவன், குறை தீர்ப்பவன், நிறைவு அளிப்பவன், கருணை என்னும் சிவ பழமாக நின்று மனித பிறவி பிணிக்கு நல் மருந்தாய் இருப்பவன், ஞான வெள்ளத்தை வழங்கி முக்தி நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தவ யோகியாக சுவாமிநாத சுவாமி வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார்.
இன்று சுவாமிமலையில் பல்வேறு அமைப்பினர் அன்னதானம் வழங்கினர். சீர்கெழு செந்திலும் செங்கோடும் வெண்குன்றும் ஏரகமும் நீங்கா இறைவன் என்று சிலப்பதிகாரம் பதிவு செய்துள்ள இத்திருத்தலம் தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ளது.